ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு அற்புதமான நேரத்தில் நம்முடைய ஆதியோகி அவர்கள் முன்பாக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த சர்வதேச யோகா தினம் உலகம் முழுவதுமே கொண்டாடப்பட கொண்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகளில் அஃபீஷியலாக இன்டர்நேஷனல் டே ஆஃப் யோகா அதை அங்கீகாரம் செய்து எல்லா நாடுகளும் கூட அந்த யோக கலையை வந்து ஒரு வாழ்வியல் முறையாக மக்கள் பின்பற்ற ஆரம்பித்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பதினான்கு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆரம்பித்த அந்த இன்டர்நேஷனல் டே ஆஃப் யோகா, சர்வதேச யோகா தினம் என்பது மக்களுடைய வாழ்க்கையில ஒன்றாக கலந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் முடிய போகிறது. பத்தாண்டுகளாக உலகம் முழுவதுமே இந்த யோகக்கலையை ஒரு வாழ்வியல் முறையாக மாற ஆரம்பித்திருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சி நமக்கு. காரணம், நம்முடைய மண்ணிலிருந்து உருவான அந்த யோகக்கலை உலகம் முழுவதும் நம்முடைய இந்தியர்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு வந்து அமெரிக்கராக இருக்கட்டும், ஐரோப்பிய நாடு மக்களாக இருக்கட்டும், இந்த யோகக்கலையை அவர்களுடைய கலையாக பின்பற்றி கொண்டிருப்பது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் ஸ்ரீநகர்ல இந்த நன்னானில் அவங்க யோகா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள், இங்க இருக்கக்கூடிய தன்னார்வ நண்பர்கள் எல்லோரும் இணைந்து ஆதியோகியில ஈஷா யோகா சென்டர்ல இன்னைக்கு இன்டர்நேஷனல் யோகா டே, சர்வதேச யோகா தினத்தை இன்னைக்கு இங்க கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதற்கு முன்பு எல்லா இடத்திலும் கூட ஆசன பயிற்சி அதிகமா இருக்கும். கடந்த முறை நான் மகாபலிபுரத்துல பங்கு பெற்றேன், ஆசன பயிற்சி அதிகமா இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து கிரியா பயிற்சி, கிரியா வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு சக்தியாக இன்னைக்கு நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு கிரியா பயிற்சிக்கு முன்னிலைப்படுத்தி இங்க வந்து இந்த யோகா தினத்துல இங்கே பின்பற்றினார்கள். மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால், சமீபத்துல அமெரிக்காவினுடைய சர்ஜன் ஜெனரல் ஒரு ஒரு இந்திய வம்சாவளி விவேக் மூர்த்தி அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு பரிந்துரையை அமெரிக்கன் செனட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக சோசியல் மீடியாவை பற்றி. சோசியல் மீடியா வந்து ஒரு வார்னிங் லேபிளோட வரணும். எப்படி இன்னைக்கு சிகரெட்டுக்கு ஒரு வார்னிங் லேபிள் இருக்கு, ஆல்கஹாலுக்கு ஒரு வார்னிங் லேபிள் இருக்கு, அதாவது இதுல பிரச்சனை இருக்கு, இது வந்து முழுசா நல்லது கிடையாதுன்னு சொல்றாங்களோ, அது போல அமெரிக்காவினுடைய top surgeon general Vivek Murthy அவர்கள் செனட்டுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் அனுப்பிச்சிருக்கிறாங்க. சோசியல் மீடியால வார்னிங் லேபிள் கொண்டு வரணும், அது வந்து எந்த விதமான சோசியல் மீடியா டூலாக இருந்தாலும். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு செல்போன் அடிக்ஷன் ரொம்ப அதிகமா இருக்கு. செல்போன் வந்து எல்லோருமே பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றோம். செல்போன் இல்லாமல் இல்லை. காரணம், செல்போன் கம்ப்யூட்டர்ல கம்பைன் ஆகி அதிலே எல்லா விதமான வேலையும் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது போன் இல்லாம நாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இன்னொரு பக்கம் சோசியல் மீடியா இல்லாம நாம் இல்லை அப்படின்னு. இன்னைக்கு குறைந்தபட்சம் ஒரு சராசரி இந்தியன் உலகத்துல அதிகமாக சோசியல் மீடியா பயன்படுத்தக்கூடிய பட்டியலில் நாம் இருக்கிறோம். மிக அதிகமாக சோசியல் மீடியா பயன்படுத்துறோம். அது குறிப்பா இன்ஸ்டாகிராம் எல்லாம் சராசரியாக மூன்று மணி நேரத்திற்கு மேல ஒரு சராசரி இந்தியன் இன்னைக்கு பயன்படுத்துறோம். இது வந்து மென்டல்ல இருக்கக்கூடிய பல மென்டல் டிசார்டருக்கு இது வந்து ஒரு ஆரம்ப புள்ளியாக இது வந்து நின்று கொண்டிருக்கிறது இன்னைக்கு. அதனால இந்த சர்வதேச யோகா தினத்துல எங்களுடைய செய்தி, நாங்கள் பின்பற்றக்கூடிய செய்தி, நம்முடைய செல்போன் யூசேஜை நாம் எல்லோருமே குறைக்க ஆரம்பிக்கணும். காரணம், அது பலவிதமான மென்டல் பிரச்சனைக்கு அது ஆரம்ப புள்ளியாக மாற ஆரம்பித்திருக்கிறது. சோசியல் மீடியா அடிக்ஷன் இன்னைக்கு வந்து தற்கொலை வரை கொண்டு போய் நம்முடைய இளைய சமுதாயத்தை நிறுத்தி இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு யோகா மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு ஒரு காலத்தில் நம்ம ஆசனாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ண யோகா இன்னைக்கு அதே ஆசனாவோடு கிரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி சேனல்ஸ் அதை கண்ட்ரோல் பண்ணணும், மனதை சமநிலைப்படுத்தி வைக்கணும். இன்னைக்கு அவங்க சொன்னது போல ஈடா பிங்களாண்டு இருக்கக்கூடிய இரண்டு எனர்ஜி சேனலை மையப்படுத்தி நடுநிலைப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து இன்னைக்கு இளைய தலைமுறைக்கு நாம் சொல்ல வேண்டிய முக்கிய செய்தி. எல்லோருமே ரொம்ப அஜிடேட்டடா இருக்கிறோம். இந்த இந்த சொசைட்டியை பார்த்தீங்கன்னா ரொம்ப அஜிடேட்டட் ஸ்டேட். ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அரசியல்வாதிகள் ரியாக்ட் பண்றாங்க. பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு காலையிலிருந்து இரவு வரை கடுமையான பணிச்சுமை ஓடிட்டே இருக்கிறீங்க. ஒரு பிசினஸ் மேன் ஓடிட்டே இருக்கிறாங்க. இல்லத்தரசி கூட நிம்மதியா இருக்க முடியல, வீட்டுல பிரச்சனை. இதற்கெல்லாம் ஒரே ஒரு சொல்யூஷன், நாம் நம்முடைய வாழ்வியலை கொஞ்சம் உள்நோக்கி பார்க்கணும். அது ஈஷா யோகா சென்டர்ல இன்னர் வெல்பீயிங்கிறாங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இங்க வந்து கொண்டிருக்கின்றேன் வேறு வேறு காலகட்டத்தில். இன்னைக்கு நம்முடைய எமோஷனல் வெல்பீயிங், இன்னர் வெல்பீயிங்கை வந்து நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். அது மிக முக்கியம். செல்போன் அடிக்ஷன்ல இருந்து வெளியே வரணும் மிக முக்கியம். சோசியல் மீடியா அடிக்ஷன்ல இருந்து வெளியே வரணும் மிக முக்கியம். அதாவது ஒரு ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, for the world you don't exist, for you the world don't exist அப்படிம்பாங்க. அதாவது உனக்கு உலகத்திலே இடமில்லை, உலகத்திலே உனக்கு இடமில்லை என்பது போல் நீ வாழ வேண்டும் என்றொரு ஆங்கில ஒரு கூற்று இருக்கிறது. அந்த அளவுக்கு நாம தனிமையாக இருந்தாலும் கூட ஒரு இன்பமாக வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அதெல்லாம் இந்த யோகா டேல மிக முக்கியமான நேரம். ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த மாதிரி இல்லைங்க, two thousand twenty four is more connected. அதனால் இதெல்லாம் எங்களுடைய செய்தியாக நாங்களும் இதை பின்பற்றுவதற்கான முயற்சி எடுக்கிறோம். அது எல்லோருமே இன்னைக்கு பின்பற்ற ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். இவ்வளவு தூரம் பத்திரிகை நண்பர்கள் கோவை மாநகரத்திலிருந்து நீங்க வந்திருக்கிறீங்க யோகா டே நம்முடைய செலிப்ரேஷனை பார்ப்பதற்கு. இது ஒரு கட்சி சார்ந்த நிகழ்ச்சி அல்ல. காரணம், இது narendramodi ஐயா ஆரம்பித்திருந்தாலும் கூட இன்னைக்கு இது கட்சி சாராத நிகழ்வாக தான் எல்லா இடத்துலையும் நடத்துறோம். இங்க இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் எல்லாம் இணைத்து இந்த பகுதியினுடைய நம்முடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து கட்சி சாராத நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் நமக்கு தெரியும், ஈஷா யோகா சென்டர் ஒரு அரசியல் சாராத ஒரு அமைப்பு. அதனால் இந்த நேரத்தில் நாளைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல பத்திரிகையாளர் சந்திப்பு பண்றோம். காரணம், நாளைக்கு நமக்கு ஒரு போராட்டம் எல்லாம் இருக்கு. அன்னைக்கு நாம உங்களுடைய அரசியல் கேள்விகள் எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்றேன். அது ஈகா ஈஷா யோகா சென்டர்ல அரசியல் பேசினா தவறா போயிடும். அதனால